மகர ராசி தா உண்டு தா வேலை உண்டு. எப்போதுமே உங்க யாருக்கு எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டீங்க. யார் என்ன சொன்னாலும் பொறுமையா மகாலட்சுமியா இருக்கக்கூடிய ராசி தான் மகர ராசி. அதுக்கு பேர் தான் மகராசியான்னு தெரியல, மகர ராசி தான் மகராசி. அதுல உள்ள நட்சத்திரங்களும் அப்படி இருக்காங்க. அன்பு, பாசம், நேசம் எல்லாமே ஒற்றுமையோடு இருப்பாங்க. பாருங்களேன், பன்னெண்டு ராசியில அந்த நட்புக்குரிய நட்சத்திரம்லாம் வரும்போது பாருங்களேன், அவங்க எல்லாம் ஒரு அமைதியா இருப்பாங்க. அந்த மூணு ராசி எடுத்துக்கங்க, ரிஷப ராசி எடுத்துக்கோங்க, அமைதி தான். கன்னி ராசி எடுத்துக்கோங்க, அமைதி தான். மகரத்தை எடுத்துக்கோங்க, அந்த திரிகோணாதிபதி, அந்த திரிகோணாதிபதி எடுத்துக்கோங்களேன். ஏன்னா அந்த மூணுலயுமே சூரியன், சந்திரன், செவ்வாயினுடைய நட்சத்திரங்களை நேயர்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதுல அந்த பாருங்க, அந்த வில்லங்க பிடிச்சவங்களாம் வரல. இப்ப கடகத்தை எடுத்துக்கிட்டா மூணு பேர் வர்றாங்க. அதாவது அதி மேதாவியா இருக்கக்கூடியவங்க வர்றாங்க. குரு நட்சத்திரம் வருது, சனி நட்சத்திரம் வருது, புதன் நட்சத்திரம் வருது. புனர்பூசம், பூசம், ஆயில்யம்னு சொல்றோம். ஆனா இங்க வரும்போது பாருங்க, அப்படியெல்லாம் இல்லை. அதுதான் அதுக்குரிய பாயிண்ட். அப்ப நிச்சயமாக மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஏழரை சனீஸ்வரர் விட்டு உங்களை கம்ப்ளீட்டா கடந்த மாதம் போயிடுச்சு. அப்ப ஏழரை சனி விட்டுட்டு போனா இனிமேல் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே கண்டிப்பாக நீங்க பட்ட கஷ்டம், நீங்க பட்ட நஷ்டம், நீங்க பட்ட துன்பம், துயரம், கெட்ட பேரு எல்லாத்தையும் இழந்தது எல்லாத்தையும் ஈடுகட்டக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். இந்த நேரத்துலயும் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இதுவரை உங்களுக்கு ஒன்பதாம் பருவம் பார்த்துட்டு இருந்தாரு. அதுலயே நீங்க செல்வ செழிப்போட வந்திருக்கணும். ஆனால் அதை விட்டு அது இருந்தாலும் பரவாயில்லை, இப்போது உங்களுக்கு இந்த சனி பயிற்சி உங்களுக்கு உங்க சனீஸ்வரர் உங்களுடைய அதிபதி, உங்க ஓனர் தான், உங்க ராசிக்கு மூணுல இருக்கார். அப்ப மூணுக்கு வரும்போது கண்டிப்பாக முத்திய முத்தாய்ப்பாய் வாழ்க்கை நல்ல வாழ்க்கை அமையும். ரெண்டாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கிறார், அது ரொம்ப முக்கியம். ரெண்டாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கறது ரொம்ப முக்கியம். எல்லா தேக்கத்துல இருந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய, பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பணம் எல்லாம் வந்து சேரும். பத்தாம் இடத்தான் அஞ்சாம் பார்வை. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை அஞ்சாம் பார்வை. அப்ப பத்துங்கிறது தொழில், கர்மாதிபதி, ப்ரொபோஷனல். அந்த பெண்டிங்கை பூரா அஞ்சாம் பார்வை பார்க்கும்போது குழந்தைகள்னால அதனுடைய தாக்கங்கள் குறையும், குழந்தைகள்னால அந்த வரவுகள் குறைக்கும். அப்பா சேர்த்து வைக்கிறடா பாருங்க, எல்லா குடும்பத்திலும் பாருங்க, மகராசி பத்தாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பாக்குறது என்ன தெரியுங்களா? எல்லா வீட்லயும் பாருங்க, எல்லா இடத்துலயும் பாருங்க, வித்தியாசமான வாழ்க்கையா இருக்கும். ஒரு வீட்டுல அப்பா சம்பாதிப்பாரு, பிள்ளைகள் சம்பாதிக்க மாட்டாங்க. ஒரு வீட்டுல பிள்ளைகள் சம்பாதிப்பாங்க, அப்பா சம்பாதிக்க மாட்டாரு. ஒரு வீட்டுல ஒரு சார வீட்டுல ரெண்டு பேருமே சம்பாதிப்பாங்க, ரெண்டு பேருமே ஒதுங்கி இருப்பாங்க பாருங்க.
அதுதான் விதி, அதுதான் கணக்கு. அதனாலதான் பத்தாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பாக்குறது. பத்து தொழில அஞ்சாம் பார்வை குழந்தை பாக்குறாங்க. அப்ப அந்த குழந்தைனால வருமானங்கள் கைகூடும். அடுத்தது பன்னெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை, பன்னெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வை. பன்னெண்டாம் இடம் எங்க? Dhanusu, ஏழாம் பார்வை. அப்ப பன்னெண்டாம் இடம் என்பது விரயங்கள். அந்த விரயத்தை கொடுக்கக்கூடியதுல இருந்து அந்த ஏழாம் பார்வை வீட்டுக்காரன் குறையும். மனைவி மூலம் அந்த செல்வங்களை தேடி வரும். ஏங்க நாலு ரூபாய்க்கு வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு வந்துருங்க, ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா வந்துருங்க, இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கிறோம். அதுதான் பன்னெண்டாம் இடம். அதை ஏழு துணைவி, ஏழு பார்ட்னர்ஷிப். இன்னைக்கு எத்தனை வண்டி ஓடுது பாத்தீங்களா ஐயா? இன்னைக்கு எத்தனை ஜீப் ஓடுது, எத்தனை கார் ஓடுது? அதுல எதை குறைக்கணும், எந்த இதுல லாபம் இல்லை, எந்த இதுல நட்டம், எந்த ரூட்ல போனா லாபம், எந்த ரூட்ல போனா நட்டம், எதை குறைக்கணும், எதை கூட்டணும், இது அப்படி தூக்கி போடு, இந்த கணக்கு பண்றதுதான். இப்படி எல்லாம் பண்ணி வந்தா மகர ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த சனி பயிற்சி மகத்தான வாழ்வை கொடுக்கும். குரு பயிற்சியை விட சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியும் வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. முனீஸ்வரன் வழிபாடு, முனீஸ்வரன் வழிபாடு நல்லா பண்ணுங்க. காவல் தெய்வங்கள், ஐயனார் வழிபாடு, பேச்சாயி, கோலவிழி அம்மன், கோலவிழி அம்மன், அந்த மாதிரி மிக சக்தி வாய்ந்த அம்மன் வழிபாடு இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. கருப்புசாமி வழிபாடு இதெல்லாம் பண்ணும்போது உச்சத்துக்கு போயிருவீங்க. மகர ராசிக்காரவங்களுக்கு விவசாயம், பெட்ரோலு, கருப்பு சம்பந்தப்பட்ட பொருள், விவசாயங்கள், கருப்பு சம்பந்தப்பட்ட பொருள், பெட்ரோலு, நிலக்கரி, தாறு, பூமிக்கு கீழே உள்ள பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு சொந்தம், எல்லாமே பண்ணலாம். இப்படி பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி வழிபாடுகளை பண்ணும்போது நிச்சயமாக மகர ராசிக்கு ஒரு மகத்தானதாக இருக்கும் என்பதை மாற்று கருத்தா.